புத்த சிலையை அகற்றுவதற்கு ஆன நடவடிக்கையின் போது ஏற்பட்ட குழப்பகரமான நிலைமை. அப்ப அந்த நிலைமை என்பது தமிழர்களாக இருக்கின்ற அனைவருக்கும் நன்றாக தெரியும். இந்த ஒரு சிறிய தீப்பொறியாக மாறுகின்ற ஒரு சம்பவம் கூட ஏற்படும். அந்த 200 ரூபாயை அரசாங்கத்தால் வழங்கப்படுகின்ற போது அதற்கு எதிராக சஜித் பிரேமதாஸ் அவர்கள் வழக்கு தாக்கல் செய்வாராக இருந்தால் அது வேற எதுவும் அல்ல, தனது கையால மண்ணவாரி தன்னை தலையில போட்டுக்கொண்ட நிலைமையில தான் இன்றைக்கு சஜித் பிரேமதாசனுடைய நிலைமை இருக்கு. அதாவது சஜித் அணியினுடைய செயற்பாடு என்பது அவர்கள் இன்றைக்கு மலையக மக்களை, விசேடமாக தமிழ் மக்களை முற்றாக இழந்து போன ஒரு கட்சியாக மாற்றமடைந்திருக்கின்றார்.
கேரளா வசிய மையம். எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் 24 மணி நேரத்தில் தீர்வு கிடைக்கும். தொடர்புக்கு 9908165856.
இல்லை, இது சம்பந்தமாக நேற்று இடம்பெற்ற ஒரு அசம்பாவிதம், அது தொடர்பாக ஒரு சட்டவிரோதமான நடவடிக்கை. அப்ப அந்த சட்டவிரோதமான நடவடிக்கையை கண்டு கொண்டதன் பிறகு அரசாங்கம் என்ற வகையிலையும் அதே நேரத்தில் இந்த நாடு வந்து நாங்கள் வந்து இன்றைக்கு சட்டத்தையும் போலீஸையும் சுயமாக இங்கு இயங்குவதற்கு நாங்கள் அனுமதி அளித்திருக்கின்றோம். அதனால் சட்டவிரோதமாக செயற்படுகின்ற நடவடிக்கைகளுக்கு எதிராக சட்டம் சரிவர இயங்குகின்றது என்பதுதான் இதை கோடிட்டு காட்டுகின்றது நேற்றைய நிகழ்வு. இல்லை, அந்த சிலையை அகற்றுவதற்கு ஆன நடவடிக்கையின் போது ஏற்பட்ட குழப்பகரமான நிலைமை. அப்ப அந்த நிலைமை என்பது நாங்கள் பார்க்க வேண்டும். உங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும், தமிழர்களாக இருக்கின்ற அனைவருக்கும் நன்றாக தெரியும். இந்த ஒரு சிறிய தீப்பொறியாக மாறுகின்ற ஒரு சம்பவம் கூட ஏற்படும். அதனால இதுல நாங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னு கேட்டா இன்னமும் அந்த இனவாத பிசாசுகள் என்கிற நாட்டை விட்டு போகல. அது தமிழா சிங்களமா முஸ்லிமா என்றல்ல, இனவாத பிசாசு நாட்டை விட்டு போகணும், மதவாத பிசாசு இன்னமும் நாட்டை விட்டு போகணும். அப்ப அதனால வேண்டி இந்த மதவாதம் இனவாத ரீதியாக மூழ்கடிக்கப்பட்டிருக்கின்ற மக்கள் மத்தியில மீண்டும் இனவாதத்தையும் மதவாதத்தையும் தூண்டுகின்ற இவ்வாறான சதி திட்டங்கள் வருகின்ற பொழுது அரசாங்கம் என்ற வகையில மிகவும் நிதானமாக பேச வேண்டும், கதிக்க வேண்டும் என்பதில் நாங்கள் மிக தெளிவாக இருக்கின்றோம். அதனால வந்து நாங்கள் நம்புகின்றோம், எதிர்வரும் காலங்களில் எந்த விதமான விரிசல் இல்லாத ஒரு நிலைமையை தோற்றுவிக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நிலைமை. அதன் அடிப்படையில் தான் நாங்கள் இதற்கான நடவடிக்கை, இதற்கான செயல்பாடு. என்னென்ன சஜித் பிரேமதாஸ் அவர்கள் அதாவது தோட்ட தொழிலாளர்களுக்கு 200 ரூபாய் பெற்றுக் கொடுத்ததன் மூலமாக அது இலங்கையில இருக்கின்ற ஒரு பெரிய திருப்பு முனை. அது மாத்திரமல்ல, 200 வருடங்களாக இந்த நாட்டுக்காக தங்களுடைய வியர்வை, இரத்தம், 7 பரம்பரைகள் இந்த தேயிலை செடிகளுக்காக உரமாக்கிய மக்கள் ஒரு காலத்தில் தங்களுடைய உழைப்பாலையும் உதிரத்தாலையும் அந்நிய செலவாணியை ஈட்டி கொடுக்கின்றவர்கள் யாருன்னு தேடி பார்த்தா வேறு யாருமில்ல, தோட்ட தொழிலாளர். அந்த தொழிலாளர்களுக்கு சம்பளம் போதாது. இன்னைக்கு வறுமை கூடிய மக்கள், கல்வியில பின்தள்ளப்பட்ட மக்கள், கூடுதலாக மந்த பூசணத்தால பூசாக்கிமையால வாடுகின்ற மக்கள், அப்ப அந்த மக்களுடைய வாழ்க்கையை மேம்படுத்துகின்ற ஒரு சிறிய அடிதான் இந்த 200 ரூபாய் சம்பள அதிகரிப்பு. அதுவும் போதாது. அந்த 200 ரூபாயை அரசாங்கத்தால் வழங்கப்படுகின்ற போது அதற்கு எதிராக சஜித் பிரேமதாஸ் அவர்கள் வழக்கு தாக்கல் செய்வாராக இருந்தால், அதற்கு எதிரான சட்ட நடவடிக்கை எடுப்பாராக இருந்தால், அது வேற எதுவும் அல்ல. இன்றைக்கு மலையக முழுவதும் இடம்பெறுகின்ற நிகழ்வுகளை பார்க்கின்ற பொழுது தனது கையால மண்ணவாரி தன்னை தலையில போட்டுக்கொண்ட நிலைமையில தான் இன்றைக்கு சஜித் பிரேமதாசனுடைய நிலைமை இருக்கு. அப்ப அதனால மட்டும் நாங்கள் சொல்லுகின்றோம் வேற எதுவும் அல்ல, அதாவது நாங்கள் மிக தெளிவாக இருக்கின்றோம். அதாவது தோட்ட தொழிலாளர்களுக்கு 200 ரூபாய் பெற்றுக் கொடுக்கப்பட வேண்டும், அதுவும் போதாது, எதிர்வரும் காலங்கள் அதை விட கூடுதலாக அதிகரிக்கப்பட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடு. இருந்த போதிலும் கூட இதனுடைய அதாவது சஜித் அணியினுடைய செயற்பாடு என்பது அவர்கள் இன்றைக்கு மலையக மக்களை, விசேடமாக தமிழ் மக்களை முற்றாக இழந்து போன ஒரு கட்சியாக மாற்றமடைந்திருக்கின்றார்கள். அதற்கு இந்த வரவு செலவு திட்டத்தில் இந்த தோட்ட தொழிலாளி சம்பந்தமான முடிவு அவர்கள் காண முடியும். நிச்சயமாக எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், அதாவது கடந்த காலங்களில் நாங்கள் திரும்பி பார்க்கின்ற பொழுது இந்த அரசாங்கத்துக்கு எதிராக எதற்காக ஆர்ப்பாட்டம் செய்யணும், எதற்காக போராட்டம் நடத்தணும், லஞ்சத்தில் ஈடுபட்டதன் காரணமாகவா, ஊழல் மோசடியில் ஈடுபட்டதன் காரணமாகவா, அல்லது மக்களுடைய பிரச்சனைகளை தீர்க்காததன் காரணமாகவா, அல்லது மத்திய வங்கியில் 1100 கோடி ரூபாய் பிணைமுறி மோசடி செஞ்சதன் காரணமாகவா, அல்லது வேறு வகையான மக்களுக்கு விரோதமான நடவடிக்கை காரணமாக, எந்த விதமான காரணமும் கிடையாது. ஆனால் இன்றைக்கு நாட்டு மக்களுக்கு எல்லோருக்குமே நன்றாக தெரியும், இந்த நாட்டில் இருக்கின்ற லஞ்ச ஊழல் மோசடிக்காரர்களுக்கு எதிரான நடவடிக்கை எடுக்கப்படுது. அது மாத்திரமல்ல, இந்த நாட்டில் இருந்த போதை பொருள் மாபியாக்களிடமிருந்து நாட்டை மீட்பதற்கான நடவடிக்கை எடுக்கப்படுகின்றது. அந்த நடவடிக்கையின் பொழுது எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், கடந்த காலங்களில் இந்த லஞ்ச ஊழல் மோசடி, அதே நேரத்தில் இந்த போதை மாபியாக்களுக்கு பின்னால இருக்கின்றவர்கள் அரசியல்வாதிகள், இந்த அரசியல்வாதிகளும் இவர்களுக்கு பின்னால் இருக்கின்றார்கள். அப்ப அதனால் அந்த அரசியல்வாதிகளுக்கு இன்னைக்கு தாங்களுக்கு ஒரு பெரிய அனர்த்தம், ஆபத்து ஏற்பட்டிருக்கின்றது. அந்த அனர்த்தத்திலிருந்து, ஆபத்திலிருந்து தங்களை மீட்டுக் கொள்வதற்காக ஏதோ ஒரு அரண்டவன் கண்ணுக்கு இரண்டதெல்லாம் பேயின மாதிரி அந்த ஒரு நிலைமைக்கு இன்றைக்கு இந்த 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 எதிர்வரும் 21ஆம் தேதி நடைபெறுகின்ற போராட்டம் மாறி இருக்கின்றது. அதனால் அது நான் நினைக்கின்றேன், மக்கள் இது தெளிவாக இருக்கின்றார்கள். அது தமிழா, சிங்களமா, முஸ்லிமா, பேகரா, மெலையா, அனைத்து மக்களும் நன்றாக தெரியும் இந்த அரசாங்கம் என்பது மனசாட்சி உள்ள அரசாங்கம் என்று மக்களுக்கு தெரியும். அந்த மனசாட்சி உள்ள அரசாங்கத்திற்கு எதிராக மக்கள் இதை பெருசாக கருத்தில் கொள்ள போவதில்லை. அவர்கள் வேண்டுமென்றால் போராடட்டும், போராடி பார்க்கட்டும். இது எதிர்வரும் காலங்களில் என்ன நடக்கும்.
கேரளா வசிய மையம். எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் 24 மணி நேரத்தில் தீர்வு கிடைக்கும். தொடர்புக்கு 9908165856.